அன்புறவுகளே, ஒரு மிக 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 முக்கியமான தகவல், ஒரு அவசர தகவல் என்னன்னா, குவைத்தில் ஒரு துரதிர்ஷ்ட சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம்னா, விஷச்சாராய மருந்தி அரபு நாடுகளில், இதை கே சொல்கிறதுக்கே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அரபு நாட்டில் விஷச்சாராய மருந்தி ஏறத்தாழ பதிமூணு பேர் இருபத்தி மூணு பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நாற்பது பேர் அதில் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, நாற்பது பேர் இந்தியாக்காரர்கள், இந்தியா நபர்கள். இது வந்து எம்பசிலேருந்தே தகவல் வெளி வெளியிட்டாங்க, நாற்பது பேர் இந்தியா ஆட்கள் அப்படின்ட்டு வெளியிட்டது. இது நமக்கு வந்து மலையாள நியூஸ் மூலயமா நமக்கு கேதர் பண்ணி நான் சொல்கிறேன். இதில் வந்து தமிழ்நாட்டுக்காரர்களும் உள்ளடங்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தகவல் வந்திருக்கு. இது எந்த இடத்துலன்னா, குவைத்தில் பெரும்பாலும் நம்ம அஜ்னபிகள் ஜாஸ்தியாக இருக்கிறது ஜிலிப் ஷூகு, ஃபர்வானியா, இது மாதிரி இடங்கள்ல தான் இந்த விஷயம் நடந்தது. வந்து ஃபர்வானியாவில் ஃபர்வானியாவில் தான் அந்த பிடிச்சிருக்காங்க. பத்து பேரல் பிடிச்சிருக்காங்க. பத்து பேரல், பத்து பேரலு, ஒரு ஸ்டீம் பைப்பு, ஸ்டீம் பை அந்த தெரியும், அந்த ஸ்டீம் குக்கிங் பண்ணுவாங்க, அந்த மெத்தடில் இவங்க மாதிரி சாராயம் காய்ச்சி பெரிய லெவலில் பண்ணி விற்பனை நடந்திருக்கு. அந்த சாராயம் குடித்ததுனால இந்த மாதிரி பதிமூணு பேர் உயிரிழப்பு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. இது வந்து ஆதாரப்பூர்வமான தகவல் தான், பொத்தாம் பொதுவாக சொல்லலை. இந்த பதிமூணு பேரில் அஞ்சு பேர் மலையாளி, அஞ்சு பேர் கேரளாவை சேர்ந்தவர்கள், பாக்கி உள்ளவங்க சவுத் இந்தியாவை சேர்ந்தவர்கள் தான். அதில் தமிழ்நாட்டுக்காரரும் அடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆந்திரா உள்ள ஆட்களும் அடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னா, அவர் சாராயத்தை காய்ச்சி சேல்ஸ் பண்ணியிருக்காரு. சேல்ஸ் பண்ணி இன்னொன்று என்னென்னா, சே சேல்ஸ் பண்ணிட்டாரு. சேல்ஸ் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கலந்ததுனால என்னுடைய குவான்டிட்டி அதிகமாக இருந்தது அப்படிங்கிறனால அவர் அதை சாராயத்தை குடித்தவங்களால தாங்க முடியலை அப்படிங்கிறனால உடனே காய்ச்சல் வந்து டக்குன்னு ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணியிருக்காங்க. அட்மிட் பண்ணி, இது வந்து ஞாயிற்றுக்கிழமை அட்மிட் பண்ணது, ஞாயிற்றுக்கிழமை நடந்த சம்பவம் நடந்தது. இந்த செய்தியை வந்து குவைத் அரசாங்கம் வெளியே விடாமலே வச்சிருந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மட்டும்தான் சொன்னாங்களே ஒழிய உயிர் சேதம் எதுவுமே சொல்லலை. இன்னைக்கு காலையில், அதாவது புதன்கிழமை வியாழக்கிழமை வந்து எம்பசிலேருந்து தகவல் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாற்பது பேர் நம்ம எம்ப எம்பசி அதில் தலையிட்டு எம்பசி மூலியமாக வந்த நியூஸுகள் தான் இது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. காரணம் என்னென்னா, நம்ம என்ன நோக்கத்துக்காக இங்கே வர்றோம்? ஒரே நோக்கம் தான், வேறு எந்த நோக்கமும் இல்லை. வெளிநாட்டுக்கு வர்ற நோக்கம் பணம் சம்பாதிக்கணும்.
இந்த பணம் சம்பாதிக்கணும். அந்த பணம் சம்பாதிக்கிறத தவிர வேறு எந்த நோக்கமும் இருந்துச்சுன்னா நம்ம பணம் சம்பாதிக்க முடியாது, சம்பாரித்த பணத்தை ஊருக்கு அனுப்ப முடியாது. இதுதான் கான்செப்ட். வெளிநாட் வெளிநாட்டு வரக்கூடியவருடைய கான்செப்ட்டு. பணத்தை சம்பாரிச்சோம்னா ஊருக்கு அனுப்புனோம்னா நமக்கு எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது. கெட்ட பழக்கம் இருந்துச்சுன்னா நீ ஊர்லேயே இருந்துக்கலாம். சம்பாரித்த பணத்தை நம்ம இங்கேயே செலவு பண்ணிட்டு சந்தோஷமாக ஜாலியாக இருக்கணும்னா நம்ம இங்கே வர வேண்டிய அவசியமே இல்லை. புரியுதுங்களா? அது அப்படி இருக்கணும். நம்ம கஷ்டப்பட்டு வர்றோம், தாய் தந்தை குழந்தை பிள்ளைய மனைவி எல்லாரையும் விட்டுட்டு வர்றோம். எதுக்காக வர்றோம்? நம்மளும் ஊரில் ஒரு அந்தஸ்தாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நாலு பேர் நான் நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழணும். இதனுடைய நோக்கம்தான் நம்ம இங்கே வரக்கூடிய நோக்கம். இதுக்கெல்லாம் மூலதனம் பணம். இந்த பணத்தை திரட்ட வந்த இடத்துல சிலருடைய சேர்மானங்கள் ஃபஸ்ட்டு கிடைக்கும். அந்த சேர்மானத்தை பயன்படுத்திக்கிட்டு இப்போ உயிரே போயிடுச்சு. எத்தனை பேர் உயிர்னு தெரியலை, தமிழ்நாட்களுடைய உயிர். பட் உயிர் உயிர் தான். தமிழாக இருந்தா என்ன, கேரளாவாக இருந்தா என்ன, ஆந்திராவாக இருந்தா என்ன, பட் உயிர் உயிர் தானே. அப்போ அந்த அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? இப்போ எவ்வளவு சங்கட்டமான சுச்சுவேஷனில் கொண்டாந்து அந்த குடிகாரர்கள் கொண்டாந்து விட்டாவத்தில அவ குடும்பத்தை. நாட்டில் தான் குடிச்சு குடிச்சு வீணாக போகிறான், திருந்த அரபு நாடுகளை போனான் அப்படின்னு இங்கே அரபு நாடுகளை அனுப்புறது. இங்கே அரபு நாட்டிலே வந்து குடிச்சு உன் வாழ்க்கையை பா பாழாக்குனா அப்புறம் எதுக்கு தான் பண்ணி வர்றீங்க? நீங்கள் ஊரில் இருந்துக்கலாமே, எதுக்கு ஊர்லேயே குடிச்சு போட்டு கெட்டவரை வாங்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு மரியாதை இல்லாமல் இருந்துக்கலாமே, அப்புறம் இங்கே வரீங்க? இங்கே வந்து இப்போ உங்கள் உயிரே போயிடுச்சு. கண்டிப்பாக இதுக்கு அடுத்து வந்து குவைத்தினுடைய சட்டம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இந்த விஷயத்தை பொறுத்தவரை முதல் கொஞ்சம் லிபரலாக இருந்தாங்க, இப்போ கண்டிப்பாக கூடுதலாக இருக்கும். ஏன்னா பல உயிர்களை வாங்கியிருக்கு அப்படிங்கிறனால தயவு செய்து நம்ம நண்பர்கள் சொல்கிறேன், நம்ம உறவினர்கள் சொல்கிறேன். உறவினர் மீன்ஸ் எனக்கு தமிழ் மக்கள் எல்லாமே உறவினர் தான், ஓகேயா? நான் அப்படி தான் எல்லா வீடையும் என் அன்பு உறவுலேருந்து சொல்லுவேன். காரணம் என்னென்னா, இந்த நிகழ்வு வந்து என்னை ரொம்ப பாதிச்சிருச்சு, புரியுதுங்களா? இந்த நிகழ்வு அடுத்தடுத்து நக நடக்காமல் இருக்கணும்னா நம்ம இந்த பக்கத்தே போகக்கூடாது. நம்ம நோக்கம் பணம் சம்பாதிக்கிறது. பணத்தை சம்பாரிச்சோமா, ஊருக்கு அனுப்பணுமா, நமக்கு கொஞ்சம் ச செலவுக்கு வச்சுட்டோமா, ஊருக்கு அனுப்பணுமா, இப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அரபு நாடுகளை ஓட்டிக்கிட்டே இருக்க நம்மளுடைய நம்மளுடைய மேற்கொண்டு கூட்டாளியோட சேர்ந்துக்கிட்டு தண்ணி அடிப்போம். இதுக்கெல்லாம் போனால் இந்த அன்னைக்கு பதிமூணு உயிர் போயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் தகவல் தெரியும். கண்டிப்பாக நான் தகவல் தெரிஞ்சால் நான் அப்டேட் பண்ணுறேன். இதில் இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, இது வந்து நடந்தது வேறு ஏரியா. இப்போ மக்கள்லாம் இருக்குது, அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்குது. பருவனியா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அதான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, நம்ம ஜாபரியா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க போல். இதில் ரெண்டு பேருக்கு வந்து கண் போயிடுச்சு. இது வந்து ஆதாரபூர்வமான தகவல். ரெண்டு பேருக்கு கிட்னி செயலிழந்துருச்சு அப்படின்னாங்க. இன்னொருத்தருக்கு இந்த ந நடுவில் கொஞ்சம் எரிஞ்ச மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டு என்ன இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
பதிமூணு உயிர் இதில் தமிழ்நாட்டுக்காரன்னு சொன்னாங்க. பட் தமிழ்நாட்டுக்காரு பே இதில் இது இன்னும் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த பதிமூணு பேருடைய இறப்பு கூடுதலாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறப்பு கூடுதலாகும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கார் இருக்காரு அப்படின்னு நியூஸ் வந்திருக்கே ஒழிய அவங்க பேர் என்னென்ன, பதிமூணு பேர் இறந்தவர்கள் பேர் என்னென்ன, இதெல்லாம் என்ன வெளியிடலை. இன்னும் ரெண்டு மூணு நாளில் வெளியிடுவாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையை அரபு நாடுகளுக்கு வந்தோம்னா ஒரு பக்குவப்படுத்தி வாழ கற்றுக்கங்க, புரியுதுங்களா? பக்குவப்படுத்தி வாழ்ந்தோம்னா நம்மளுடைய நாட்டில் நம்மளுடைய குடும்பம் சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பாங்க. இப்படி நம்ம பக்குவம் இல்லாமல் நம்மளுடைய சிந்தனைக்கு ஏற்ப வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை தடுமாறும். நம்ம ஊர்லேயே நான் நிம்மதியாக இருக்க முடியாது, இங்கேயும் நிம்மதியாக இருக்க முடியாது. நிம்மதி நமக்கு மட்டும் இல்லை, நம்ம நிம்மதி என்பது நம்ம குடும்பத்தின் நிம்மதியை நிம்மதியை சார்ந்தது, புரியுதுங்களா? அதுக்காக இது மாதிரி தவறான விஷயங்களுக்கு செல்லாமல் ஒரு ஒரே நோக்கம், பணம் சம்பாதிக்கணும். எந்த நோக்கத்துக்கு வந்தோமோ அந்த நோக்கம்தான். அப்படி இருக்க மாதிரி நான் என்னுடைய தமிழ் சொந்தங்களை நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவை மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அல் கல்ஃபில் உள்ள மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பார்க்கட்டும், தெரியட்டும்.